அதனால் இவங்க வர்றது தனியாக வர்றது கஷ்டம்னு அதே வேனில் வந்துட்டாங்க. வணங்கி நின்னுங்க.
உயர் சபையின் சீடனாய் உயர்நிலை பிரபஞ்ச மகாசபை பணிதனை ஏற்று அன்னதான நிகழ்வுகளில் ஒன்றாக பணியாற்றி சபை நிகழ்வுகளில் சச்சங்கங்களில் ஒன்றாக கலந்திருந்து பல்வேறு சீடர்களை சபைக்கு அறிமுகம் செய்து வைத்த அற்புதமான
போட்டா எதிர் ஃபீஸ் வேண்டாம். போட்டா எதிர் ஃபீஸ் வேண்டாம்.
தமிழின் நாமம் கொண்ட தமிழ் மேல் பற்று கொண்டவனுடைய நாமமாக திருமுருகப் பெருமானின் நாமம் சூட்சமமாய் கலந்திருந்து அற்புதமாக சபையோடு நல் முதன்மை சீடனாய் வலம் வந்து திருச்சி மகாசபை கிளைச்சபையினுடைய சீடனாகவும் வலம் வரும் அச்சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அச்சீடனுடைய நிலை அற்புதமான தன் தோற்றமதை சிவநிலை கொண்ட சபைப்பணி தோற்றமாக மாற்றி வலம் வருகின்ற அந்நிலை அவன் ஆற்றுகின்ற அற்புதமான அர்ப்பணிப்பு பணி.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்கெல்லாம் பல்வேறு விதமான ஆசிகள் அவனை வந்து சார்ந்திருந்த பொழுதும் ஏற்றம் கொண்ட பல ஊழ்வினை உயர்வினை நிலைகளால் பல்வேறு குறைகளில் உழன்ற பொழுதும் சபைப்பணியை இறைபணியை திரு கைலாய பிரபஞ்ச பணியை விடாது தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அந்நிலைக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாய் நிகழ்வுகள் மாறி நிற்கும், உயர் நிகழ்வுகளாய் தொடர்ந்து நிற்கும் என்று அவனுக்கும் நல்லாசிகள். அவன் தாய் தந்தையர் சபை நாடி வந்து அமர்ந்து நின்ற சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் சிவகூரை தலமதிலே கணங்களையும் வணங்கி நிற்கின்ற நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆசிகள் வழங்கி உடல் நல நிலையது நல்நிலையாய் உயர்நிலையாய் மேம்பட்டு தன் நடை உடை பாவனைகள் யாவற்றிலும் நல் உயர்வு நிலை பெற்று எக்குறையும் இல்லா இகலோக குறைதனை நீக்கி வாழ்கின்ற அற்புத வாழ்வுதனை பெற அகத்தியன் யாம் நற்திருநீற்று சாம்பல் பெற்று வளம்பெற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.